அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் மூவலூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் நகர் பிரிவில் வருது. பட்டா லேண்டு வித் கிளியர் டாக்குமெண்ட்ஸோடு அமைந்துள்ளது. மேற்க பார்த்த திசையில் இருக்குது. அகலம் 30, நீளம் 70ன்னு சொல்லிட்டு 2100 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடியின் விலை 675 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. பீஸ்ஃபுல் ஏரியாவாக இருக்குது. அதேமாரி நல்ல ஒரு நேச்சுரல் பிளேஸாக இப்போ நான் பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ஓரளவு மேடு பகுதியாகவும் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.